ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் ராஜேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபுட் ரிவ்யூக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வேளச்சேரியில புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்ல சோமாந்திரா அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் தான் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். ஸோ சோமாந்திரா ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னம் ஆந்திரா கேசி ஃபுட் ஸ்ட்ரீட்ல பெருங்குடி OMR ரோட்ல இருக்க அன்னம் ஆந்திரா ரெஸ்டாரண்ட்டினுடைய ஒரு பிரான்ச் தான் வந்து சோமாந்திரா. ஸோ இங்க புதுசா இப்ப இவங்க வந்து கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்ல இவங்களுடைய அவுட்லெட்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு பியூரா வந்து ஒரு authentic Andhra style restaurant. But நிஜமாலுமே ஃபுட் வந்து ரொம்ப டேஸ்ட் அண்ட் எம்மியா இருக்கும். ஸோ இன்னைக்கு இங்க இவங்களுடைய கிச்சன்ல இவங்க எப்படி ஃபுட் ப்ரிப்பேர் பண்றாங்க, இவங்க என்ன மாதிரி குவாலிட்டியான ஐட்டம்ஸ் ஃபுட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க, அப்புறம் அதனுடைய ஓனர், அதனுடைய காஸ்ட், இதெல்லாம் எப்படிங்கிறத பத்தி தான் நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். வாங்க போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஆல்ரெடி சோமாந்திரா அதனுடைய கிச்சன், அவங்களுடைய ப்ரிப்பரேஷன், இது எப்ப ஆரம்பிச்சாங்க, இதை பத்தி எல்லாம் டீட்டெயிலா பேசுறதுக்கு இந்த அவுட்லெட்னுடைய ஓனர் வந்து பிரேமா மேடம் அவங்க இருக்காங்க. ஸோ பிரேமா மேடம் பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போறோம். பட் இன்னைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்ல அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய ஃபுட்டு, அவங்க எப்படி அவங்க ரெஸ்டாரண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, என்ன மாதிரியான குவாலிட்டி ஃபுட்டு யூஸ் பண்றாங்க, இதெல்லாம் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, இப்போ நம்ம பிரேமா மேடம் கிட்ட அவங்க கிட்ட பேசலாம். அவங்க அவங்களோட இன்புட்ஸ் கொடுப்பாங்க. வணக்கம் மேடம்.
ஹாய், யா, வணக்கம் சார்.
ஓகே, உங்களை பத்தி introduce பண்ணிக்கோங்க.
வாங்க sir, welcome to our Somandhra sir. எங்களோட ஆக்சுவலாக வேளச்சேரியில் கோரா கார்னிவலில் சோமாந்திரான்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Thank you.
இப்போ ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். எங்களோட மெயினாக we are concentrating hygienic and cleanliness தான் சார். எங்களோட எங்கள் ஃபுட்டை வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டாலும் அவங்களுடைய ஸ்டமக் அப்செட் ஆகாது. அதில் நாங்கள் ஃபுல் 100% கேரண்டி நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஆந்திரானால எல்லாருமே ரொம்ப ஸ்பைசின்னு நினைப்பாங்க. எங்களோடது அப்படி கிடையாது. எல்லாரும் சாப்பிட்ற அளவுக்குல மாடரேட்ல இருக்கும்.
ஓகே, நான் வந்து உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர் மேடம். கிட்டத்தட்ட வந்து இவங்களுடைய மெயின் பிரான்ச் பார்த்தீங்கன்னா அன்னம் ஆந்திரா கேசி ஃபுட் ஸ்ட்ரீட் பெருங்குடி OMRல ஆந்திரா அன்னம் அங்க இருக்கு.
ஆந்திரா யா
ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு 4 இயர்ஸ் அவங்களுடைய லான்ச் ஆனதுல இருந்து அங்க நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஸோ அந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நாங்க எங்களுடைய ஃபுட் லாக் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கும் போது அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற வந்தோம். நிஜமாலுமே சூப்பரா இருக்கும். நாங்க முக்காசி most of the night shift work பண்றங்காட்டி most of the dinner எங்களோட வந்து அன்னம் ஆந்திரால தான் இருக்கும். ஸோ மேம், உங்க எப்படி மேம் நீங்க வந்து ஒரு இந்த இடத்துல, அதாவது கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்ல உங்களுடைய அவுட்லெட் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க?
எங்களுக்கு ஆக்சுவலாக நாங்கள் இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அண்ணா நகர்ல ரொம்ப நல்லா பண்ணுறாங்க கோரா கார்னிவல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம். சரி, நம்ம வந்து இதை வந்து இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். Slowly we are picking up. கண்டிப்பாக நாங்கள் வந்து நம்பர் 1 நல்ல சேல்ஸ் நடக்கும்ன்றது எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு.
Okay okay ma'am. So இங்க எப்படி மேம் இப்போ உங்களோட பிஸ்னஸ் ஹவர்ஸ் எப்படி, உங்களுடைய டைமிங், ஓப்பன் டைமிங் எப்படி?
பிஸ்னஸ் நாங்கள் இப்போதைக்கு வந்து ஈவினிங் 7 o'clock தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். 11:30 வரைக்கும் இருக்கிறோம். கிராஜுவலாக we are planning to increase.
Okay ma'am. So இங்கே உங்களுக்கு நீங்க வந்து பேசிக்கா வந்து ஒரு ஆந்திரா ஸ்டைல் குசின் இல்லைங்களா?
ஆமாம், எங்களுக்கு ஆந்திரா குஷன்னாலே ரொம்ப பிடிச்சது.
ஸோ ஓகே, நீங்க பேசிக்கா ஃப்ரம் ஆந்திராவா?
அதனால ஒரு பேஷனாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை, நாங்கள் சென்னை தான்.
ஓகே ஓகே மேம்.
ஆனால் எங்களுக்கு வந்து ஆந்திரானாலே ரொம்ப ஒரு பேஷன்.
ஓகே.
அதனால we are
ஆமா, நிறைய இப்ப நான் கூட வந்து எனக்கு கூட ஆந்திரா ஃபுட்னா ரொம்ப பிடிக்கும். உங்களோட நிறைய பேருக்கு கூட ஆந்திரா ஃபுட்னா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். மேம், உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நீங்க எந்த டைம்க்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க? இப்ப ரெகுலரா இப்ப நைட்ல இங்க என்ன மாதிரியான ஃபுட் எல்லாம் இது பண்றீங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
யா கண்டிப்பாக வாங்க. யா ஷூர் வாங்க.
Thank you. பார்க்கலாம், மேடம் இப்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க நமக்கு என்ன மாதிரி ஃபுட் இப்ப ப்ரிப்பேர் பண்ண போறாங்க, ஆல்ரெடி ப்ரிப்பேர்ட் என்னவா இருக்கு, அவங்களோட மெனு என்ன, இது எல்லாமே நமக்கு சொல்ல போறாங்க.
நாங்கள் நிறைய வெஜ் நான்வெஜ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சார். எங்களுடைய அத்தன்டிக் இது என்னன்னா gongura chicken, Kakinada chicken, and then gobi, கொத்திமேரா கோபி, and then கொத்திமேரா கோடி வேப்பிடு ஆந்திரா ஸ்டைலில். அது எங்களோட யூனிக்காக இருக்கும்.
ஓகே
அண்ட் then பிரியாணியில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிரியாணி இருக்குது சார். அதெல்லாம் யூனிக்காக இருக்கும். பேஸ் வந்து சேமாக இருக்கும், பட் ஆன் the top வந்து we will keep the gravy.
Okay ma'am.
அதுலேயே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. வெஜ்லேயும் பன்னீர் டிக்கா பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி நிறைய இருக்குது. அண்ட் then same சிக்கன்லேயும் இருக்குது. Andhra spicy, boneless chicken biryani, mutton, fish, prawns, everything is there sir.
ஆக்சுவலா எனக்கு வந்து நான் வந்து ஒரு வெஜிடேரியன், பட் வந்து எனக்கு உங்ககிட்ட ரொம்ப உங்களோட ஹோட்டல்ல ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா கோங்குரா பிரியாணி.
Oh
அது நான் வந்து பீஸ் இல்லாம சாப்பிட்டிருக்கேன்.
gongura veg biryani.
Veg biryani இல்ல சிக்கன் பிரியாணி வாங்கி நான் பீஸ் இல்லாம சாப்பிட்டிருக்கேன்.
ஓ
அப்புறம் வந்து மாங்காய், மேங்கோ ரைஸ், ஆவக்காய் மேங்கோ ரைஸ், மாவடிக்காய் அன்னம், பப்பு மாவடிக்காய் அன்னம், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அத்தன்டிக்கான ஒரு டிஷ்.
ஆவக்காய், ஓ மாமடிக்காய் அன்னம், மாமடிக்காய் பப்பு.
அது ஒரு எவ்வளவோ ஆந்திரா ஸ்டைல் ஃபுட்டு இருந்தாலுமே, எவ்வளோ ஆந்திரா மெஸ் இருந்தாலுமே வந்து ஒரு ஆந்திரா அத்தன்டிக் ஆந்திரால என்ன மாதிரியான ஃபுட் எல்லாம் அங்க கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து ப்ரிப்பேர் பண்றவங்க தான் நம்ம பிரேமா மேடமோட ரெஸ்டாரண்ட். இப்ப அவங்க இப்ப என்ன ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க, நமக்கு ஃப்ரெஷ்ஷா என்ன ப்ரிப்பேர் பண்ணி காட்ட போறாங்கிறத பார்க்கலாம்.
நாங்க இப்போ உங்களுக்கு காட்ட போறது கொத்திமேரா கோபி. கொத்திமேரா கோபினா கொரியாண்டர் பேஸ்ட்ல பண்றது. கொரியாண்டரை பேஸ்ட் பண்ணி அதை மேரினேட் பண்ணி we are going to do that.
Thank you ma'am.
Welcome.
Ma'am, அதுக்கு முன்னாடி உங்களுடைய செஃப் பத்தி நீங்க சொல்லுங்க. எப்படி? ஆமா ஆமா.
இவங்க தான் எங்கள் செஃப் கௌதம். இவங்க வந்து இவங்களோட எல்லா ஃபுட்டுமே இவங்க allrounder. Tandoori special and then biryani, everything he will do. இவர் வந்து இப்போ உங்களுக்கு வந்து செட்டிநாடு வெஜ் பிரியாணி சமைச்சு காமிக்க போறாரு.
ஸோ மேம், இது வந்து இந்த டிஷ்ஷோட பேர் என்ன மேம்?
இது செட்டிநாடு வெஜ் பிரியாணி.
ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து எல்லா வெஜ் பிரியருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கரெக்டுங்களா?
யா,
ஓகே மேம். ஸோ இதே மாதிரி இப்போ நான்வெஜ் இது வந்து கஸ்டமர் ஆல்ரெடி உங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா?
ஆமா, இதே மாதிரி நாங்க நான்வெஜ் பண்ணுவோம்.
Okay fine, thank you. Okay ma'am, thank you. சூப்பருங்க. இப்போ வந்து ஒரு அழகான ஒரு வெஜ் பிரியாணி ஒன்று பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா மேடம் வந்து இவங்களே மேம் நீங்க எதுல ஸ்பெஷலைஸ் சொன்னீங்க, இது என்ன டிஷ் பண்ண போறீங்க இப்போ?
This is கொத்திமேரா கோபி.
ஓகே மேம் வந்து கொத்துமீரா கோபி டிஷ் ப்ரிப்பேர் பண்றதுல அவங்க பயங்கரமான எக்ஸ்பர்டைஸ். நார்மலா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்றவங்க மட்டும்தான் வந்து செஃப் மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு கிடையாது. ஸோ இவங்க பிரேமா மேடம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய எல்லாமே அவங்களுடைய டைரக்ட் மானிட்டரிங்ல இருக்கு. வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரதுல இருந்து அது ஃப்ரெஷ்ஷா இருக்கான்னு பாக்குறதுல இருந்து ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபுட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு வெசல்ஸ் எவ்வளவு கிளீனா இருக்கணும், ஒரு ஆயில் நான் பாக்குறோம் ஆயில் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு, கிளீனா இருக்கு, குக் பண்றதுக்கு இடம் பிளேஸா சூப்பரா இருக்கு. ஸோ ஒரு நம்பிக்கையான ஒரு இடம் நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து நான் இந்த சோமாந்திரா வந்து கண்டிப்பா வந்து ரெஃபர் பண்ணுவேன். இப்ப மேம் வந்து கோபி கொத்திமீரா கோபி பண்ண போறாங்க.
கொத்திமேரா கோபி செஞ்சு காமிக்க போறேன்.
அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பண்ண போறாங்க.
எக்ஸ்பிளைன்.
<laughs>
ஓகே,
பிரேமா மேம்.
பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கணும், சால்ட்டு, வினிகர், Cornflour, coriander, இதுதான் main ingredient. Coriander paste, cornflour தான், மைதா மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் வெஜ்ஜுக்கு தனியாக நான்வெஜ்ஜுக்கு தனியாக செப்பரேட் செப்பரேட் கடாய் வச்சுருக்குறோம். சார், இதுதான் எங்களுடைய கொத்திமீரா கோபி வேப்புடு. டேஸ்ட் பண்ணி பாருங்க சார்.
ஷூர் மேம், உங்க ரெஸ்டாரண்ட் நான் எவ்வளவோ தடவை சாப்பிட்ருக்கேன். பட் உங்க கையால இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறோம்.
சாப்பிடுங்க சார்.
சாரி, கொஞ்சம் சூடா இருக்கு. பட் சீரியஸ்லி மேம், செம சூப்பரா இருக்கு.
Thank you sir, thank you so much.
ஒரு நல்ல கிறிஸ்பியா, நல்ல உள்ளுக்குள்ள பாயிலா இருக்கு. அந்த ஃப்ரெஷ்னஸ் ஆஃப் ஆயில் உங்க நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஸோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்த்துக்கு நல்ல ஃபுட்டு வேணும், வீக்கெண்ட்ல வீட்டில் சமைக்கிறதுல இருந்து ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடணும்னா கண்டிப்பா இந்த சோமாந்திராவை நான் ரெஸ்டாரண்ட் பண்ணுவேன். நான் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க இது?
இது மே 1st தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார். இன்னும் எங்களுடைய
ஓகே, இப்போ உங்க கஸ்டமர்ஸ்லாம் வந்து பிக்கப் ஆயிட்டாங்களா மேம்?
இல்லை சார், இன்னும் எங்களுக்கு அவ்வளோ ரீச் இல்லை.
ஓகே,
நாங்கள் we will surely we will win it.
Sure ma'am.
கண்டிப்பாக நல்லா
உங்களுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன ma'am? That's very important for the business இல்லையா? ஸோ உங்க மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன? இப்போ நிறைய பேர் ஆந்திரா அன்னம்க்கு வராங்க, அவங்களுக்குலாம் இந்த ரெஸ்டாரண்ட் நீங்க ஓப்பன் பண்ணது தெரியணும்.
யா, நாங்கள் அங்கே வந்து நாங்கள் வர்ற எல்லா கெஸ்ட்டுக்கிட்டையும் நாங்கள் சொல்கிறோம், வேளச்சேரிக்கு வந்தால் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம்.
ஸோ நீங்க எப்படி சொல்றீங்க? மேம், நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சஜஷன் சொல்றேன் மேம். நீங்க ஒரு கார்டு மாதிரி, குட்டி கார்டு மாதிரி பிரிண்ட் பண்ணிட்டு அந்த கார்டு கொண்டு வந்தா ஒரு 2% டிஸ்கவுண்ட், 3% டிஸ்கவுண்ட் நீங்க ஒரு மாதிரி எடுத்துட்டு வரலாம்.
நாங்கள் அதை கொண்டு வரலாம். நாங்கள் we are planning to do that.
எங்களோட ஒரு சஜஷன்.
கண்டிப்பாக நாங்கள் அதை பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக கொண்டு வருவோம் நாங்கள்.
ஓகே மேம், உங்களுடைய பிஸ்னஸ் வந்து சக்சஸ் ஆகி இன்னும் மேன்மேலும் நீங்க வளர்ந்து இன்னும் சென்னையில இல்ல மற்ற ஸ்டேட்லயும் நீங்க நிறைய அவுட்லெட் ஆரம்பிக்கணுங்கிற நாங்க வந்து
கண்டிப்பாக நாங்கள் வருவோம் சார், கண்டிப்பாக வருவோம். கண்டிப்பாக இந்த கோரா கார்னிவல்லையும் நம்பர் 1 பிளேஸை நாங்கள் பிடிப்போம் கண்டிப்பாக.
கண்டிப்பா மேம். ரொம்ப ரொம்ப நன்றி.
Ah, thank you, thank you so much.
Thank you so much ma'am.
இங்கே ஆந்திரா ஸ்டைல் பிரியாணிஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ ஸ்டார்டர்ஸ் இங்கே இருக்குது, நல்லா இருக்கும். ஸோ கொத்தமீரா கொடி எப்படி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். ஸ்பைசியாக வேணும்னா காக்கிநாடா சிக்கன்ஸ் நல்லா இருக்கும். பிரியாணியில் ஆந்திரா சிக்கன் பிரியாணி நல்லா இருக்கும், கோங்குரா சிக்கன் பிரியாணி நல்லா இருக்கும். ஸோ ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்கும். தந்தூரியில் தந்தூரி சிக்கன் கபாப்ஸ் நல்லா இருக்கும்.
ஃப்ரைட் ரைஸ் நல்லா.
ஃப்ரைட் ரைஸ் இருக்குது சார். ஃப்ரைட் ரைஸில் காம்போஸ் இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் காம்போஸ் வேணால் கொடுக்குறோம்.
ஓகே, நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டோம். இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் வாங்கிட்டோம்.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரை
ஆ,
அப்புறம் ட்ரிங்க்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுங்க சார். எனி ட்ரிங்க்ஸ் சம்திங்?
வேறு என்ன ட்ரிங்க்ஸ்னா?
கோக்ஸ் இருக்குது, லைக் கோழி சோடாஸ் இருக்குது, இந்த மாதிரி மொஜிடோ சம்திங்ஸ் இருக்குது.
Okay,
Which flavour sir?
Strawberry. Arun.
Arun, okay. எங்க இருந்து வரீங்க ப்ரோ?
இங்கே வேலை செய்யுது தான்.
ஓ, வேளச்சேரி. Okay bro. So எனக்கு தெரிஞ்சு நீங்க அடிக்கடி இங்க கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் வருவீங்களா?
ஆ, வரும் வரும்.
ஓகே. ஸோ இங்க நிறைய ஷாப்ஸ் இருக்கு. ஏன் வந்து நீங்க ஆந்திரா ஸ்டைல் ஃபுட்டு சூஸ் பண்ணீங்க?
ஆந்திரா ஃபுட்டு லைக் பண்ணுவோம்.
ஓகே, ஆந்திரால உங்களுக்கு பிடிச்ச, ரொம்ப பிடிச்ச ஐட்டம் பிரியாணி.
பிரியாணி.
சாப்பிட்ருக்கீங்களா இங்க?
ஆ, சாப்பிடுவோம்.
ஓகே ப்ரோ, இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
இப்போ பிரியாணி இல்லை, French fries.
French fries.
Ah, பையனுக்காக.
Okay bro. So ஆக்சுவலாக வந்து இவங்களோட மெயினான இதே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான Meals தான்.
ஆ,
ஸோ ரொம்ப வந்து அத்தன்டிக்காகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு குழந்தைங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணாலுமே நீங்கள் வந்து இங்கே ஆர்டர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப thanks.
அதனால தான் இங்கே Friends.
சாப்பிட்டு ஃபுட்டை என்ஜாய் பண்ணுங்க. உங்க நேம் ப்ரோ?
என் நேம் சிவா.
சிவா. எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து கேம்ப் ரோட்.
ஓ ஓகே, அவ்வளோ தூரம், ரொம்ப தூரத்துல இருந்து வரீங்க. ஸோ கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க?
அது அண்ணா நகர் போயிருக்கேன் ஃபர்ஸ்ட்டு. இதுதான் முதல்.
ஓ சூப்பர் ப்ரோ. ஸோ நீங்க ஆந்திரா ஃபுட் லவ்வரா?
இல்லை, இவங்க கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால வந்திருக்கேன்.
ஓகே, இவங்க முன்னாடி தெரியுமா உங்களுக்கு?
ஒரு ஃப்ரெண்டு எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு.
ஓ ஓகே
அதில் படித்தேன், ஒரு வாட்டி சாப்பிட்டா நல்லா இருந்தது, அதனால தொடர்ச்சியாக வருவேன்.
ஓகே. இன்னைக்கு நீங்க என்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
இன்றைக்கி நான் fried rice with chilli chicken, அப்புறம் அந்த கோரியான்ற சிக்கன்.
Okay.
கொத்திமீரா கொடி வேப்புன்னு சொல்லிட்டு chicken
ஓ,
ஓ ஓகே ஓகே. இப்போ அவங்க டிஷ் ரெடிங்களா?
ready
okay.
fried rice.
So உங்ககிட்ட வந்து ஆந்திரா ஸ்டைல் இல்லாம சைனீஸ் எல்லாமே அவைலபிளா மேம்?
சைனீஸ் இருக்குங்க சார், தந்தூர் இருக்கு, நூடுல்ஸு எல்லாமே இருக்குது சார். எங்களுக்கு
ஸோ லுக்ஸ் லைக் உங்களோட ரெகுலர் கஸ்டமர், உங்களை ஆல்ரெடி தெரிஞ்சிரு.
தெரிஞ்சு எங்கள்கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவங்கள பார்த்தது. நீங்களும் தானே எங்களுக்கு தெரிஞ்சு.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
thank you.
ஸோ இன்னைக்கு நம்ம சோமாந்திரா அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் பிரேமா மேடத்தை பார்த்தோம். அவங்க எப்படிலாம் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்றாங்கிறத பார்த்தோம். அவங்களுடைய குவாலிட்டி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வணக்கம் Traveller யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much. இதே மாதிரி இன்னொரு ரெஸ்டாரண்ட் இன்னொரு புது சுவையோட அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜேஷ். Thank you so much.